கனடிய இராணுவத்துடன் ஆப்கானிஸ்தானில் மொழி மற்றும் கலாச்சார ஆலோசகர்களாக பணியாற்றிய ஆப்கானிஸ்தான் வம்சாவளி கனடியர்கள் தங்களுக்கு முறையான மருத்துவ மற்றும் நிதி உதவிகள் வழங்காமல் கைவிட்டுவிட்டதாக கனடிய அரசு மீது வழக்கு தொடுத்துள்ளார்கள். போர்க்களங்களில் வீரர்களுக்கு நிகராக தாங்களும் அபாயங்களை எதிர்கொண்டும் தங்களை வெறும் ஒப்பந்த ஊழியர்களாக நடத்தியதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜலாலுதீன் சாயா எனப்படுகின்ற நாற்பத்தி நான்கு வயதான டொரண்டோ டாக்ஸி ஓட்டுநர் தனது வாழ்க்கையை அடியோடு மாற்றப்போகும் ஒரு பயணத்தை மேற்கொண்டார். கனேடிய இராணுவத்தின் சி செவன்டீன் இராணுவ விமானத்திலே ஆப்கானிஸ்தானுக்கான தனது முதல் பணிக்கு அவர் அனுப்பப்பட்டார். பாஸ்டோ, தாரி உட்பட ஆறு மொழிகளில் சரளமாக பேசக்கூடிய திறனுக்காகவும் கந்தகாரிலே இருபது வயது வரை வாழ்ந்த அனுபவத்திற்காகவும் கனேடிய பாதுகாப்பு துறையால் அவர் அந்த பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆண்டிற்கு அந்த நேரம் சுமார் ஐம்பத்தி எட்டாயிரம் டாலர் சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் பணத்தை விட தனது தாய்நாட்டிற்கு ஸ்திரத்தன்மையை கொண்டுவர உதவுவதற்கும் தனக்கு அடைக்கலம் கொடுத்த நாட்டிற்கு சேவை செய்வதுமே முக்கியத்துவமான ஒரு விடயமாக ஜலாலுதீன் சாயாவுக்கு இருந்திருக்கின்றது. ஆனால் கனேடிய அரசு மற்றும் இராணுவ தரப்பால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியும் யதார்த்தமும் வேறு வேறாக இருந்திருக்கின்றதாம். அதாவது பாதுகாப்பான கந்தகார் இராணுவ தளத்திலிருந்து வீரர்களுக்கு மொழிபெயர்ப்பு மற்றும் கலாச்சார ஆலோசனைகளை வழங்கும் ஒரு சிவிலியன் ஊழியராகவே நீங்கள் பணியாற்றுவீர்கள் என்று சாயாவிடம் உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் ஆப்கானிஸ்தான் சென்றடைந்த பின்னர்தான் அவரது பெரும்பாலான பணிகள் கம்பி வேலிக்கு வெளியே, அதாவது தீவிரமான கம்பேக் சோன் போர் பகுதிகளில்தான் இருக்கின்றது என்பதை அவர் உணர்ந்திருக்கின்றார். குறிப்பாக தீவிரமாக சண்டை நடைபெறுகின்ற இடங்களுக்கு அவர் அனுப்பப்பட்டிருக்கின்றார். அங்கே அவர் எதிரிகளின் துப்பாக்கிச் சூடுகளுக்கும் உள்ளாகினார். சக வீரர்களின் மரணங்களையும் காயங்களையும் நேரில் கண்டார். தலிபான்களின் உரையாடல்களை ஒட்டுக்கேட்டு இராணுவ அதிகாரிகளுக்கு தகவல் வழங்குவதற்காக பல வாரங்களாக கிராமப்புற கூடாரங்களில் அவர் தூங்கியதாக கூறப்படுகின்றது. ஒருமுறை அவர் பயணம் செய்த பாய்சன் ரக இராணுவ வாகனம் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்ததில் அவருக்கு கழுத்தில் காயமும் ஏற்பட்டது. என் உயிருக்காக நான் தொடர்ச்சியாக அஞ்சியபடியே வாழ்ந்தேன் அங்கே என்று சொல்லி அவர் வேதனையுடன் குறிப்பிட்டார். கனேடிய அரசாங்கம் ஆப்கானிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த பல டசன் கணக்கானவர்களை இந்த எல்சிஏக்களாக பயன்படுத்தியது. இவர்களின் பங்களிப்பை பாராட்டி இராணுவ விருதுகளும் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆபத்தான பணியின் காரணமாக அவர்களில் பலர் பிடிஎஸ்டி எனப்படுகின்ற போஸ்ட் ட்ராமடிக் ஸ்ட்ரெஸ் டிசோர்டர் எனப்படுகின்ற கடுமையான மன அழுத்த நோயாலும் சிலர் உடல் ரீதியான காயங்களாலும் பாதிக்கப்பட்டனர். ஆனால் நாடு திரும்பிய பிறகு அவர்களுக்கு அவர்களுடன் பணியாற்றிய சக இராணுவ வீரர்களுக்கு கிடைக்கும் மருத்துவ அல்லது நிதி பலன்கள் மறுக்கப்பட்டது. மாறாக கனடிய அரசாங்கம் அவர்களை ஒட்டாவாவில் மேசை பணி செய்யும் ஒப்பந்த ஊழியர்கள் போலவே நடத்தியது. பணியிட பாதுகாப்பு மற்றும் காப்பீட்டு வாரியத்தை இந்த மருத்துவ அல்லது நிதி பலன்களுக்கு அணுகுமாறு அறிவுறுத்தியது. ஆனால் அந்த வாரியமும் ஆரம்பத்தில் அவர்களின் பெரும்பாலான கோரிக்கைகளை நிராகரித்தது. அதாவது டபிள்யூ எஸ் ஐ பி எனப்படுகின்ற பணியிட பாதுகாப்பு மற்றும் காப்பீட்டு வாரியம் இவர்களுடைய பெரும்பாலான கோரிக்கைகளை நிராகரித்திருக்கின்றது. இதனால் கடுமையாக மனம் வெறுத்து போன அவர்கள், அதாவது முப்பத்தி ஒரு பேர் விரக்தியடைந்து கனடிய அரசாங்கம் தங்களுக்கு மன, உடல், நிதி ரீதியான துன்பங்களை ஏற்படுத்தியதாகவும் கனடாவின் உரிமைகள் மற்றும் சுதந்திர சாசனத்தின் கீழ் பாகுபாடு காட்டுவதாகவும் கூறி ஒன்டாரியோ உயர்நீதிமன்றத்திலே தற்போது வழக்கு ஒன்றை தொடுத்திருக்கிறார்கள். எல்சிஏக்கள் இராணுவ வீரர்களுடன் சேர்ந்து பணியாற்றும் அளவுக்கு நல்லவர்கள், ஆனால் அவர்களுக்கு சமமான ஆதரவு பெறும் அளவிற்கு நல்லவர்கள் இல்லை என்பது போல தாம் நடத்தப்பட்டிருப்பதாக அவர்கள் வழக்கில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாற்பது மில்லியன் டாலர்ஸ் நஷ்ட ஈடும், இராணுவ வீரர்களுக்கு இணையான மருத்துவ மற்றும் நிதி பலன்களும், மேலும் அரசாங்கத்தின் பாரபட்சமான செயல்களுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பத்து மில்லியன் டாலர்ஸ் தண்டனை நஷ்ட ஈடும் கோரப்பட்டிருக்கின்றது. இதேவேளை முன்னாள் இராணுவ தளபதியான மேஜர் ஜெனரல் டீன் மில்னர் போன்ற அதிகாரிகளும் இந்த ஆலோசகர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளனர். அதாவது துப்பாக்கி ஏந்துவதை தவிர நாங்கள் செய்த அனைத்தையும் அவர்கள் செய்தார்கள், அவர்கள் இல்லாமல் ஆப்கானிஸ்தானில் எமது பணி சாத்தியமற்றது என்று அவர் கூறினார். அரசாங்கத்தின் கௌரவமான அழைப்பை ஏற்று தங்கள் உயிரை பணயம் வைத்து உதவிய இந்த ஆலோசகர்களுடைய போராட்டம் கனடாவின் மனச்சாட்சியை உலுக்குமா என்பது கேள்விக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.